அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதம், சனவரி மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை. அனைத்து மாணவர்களுக்கும் கல்வி செல்வம் கிடைத்து, அனைத்து பொதுமக்களுக்கும் கல்வி செல்வம் கிடைத்து, எனக்கும் கிடைத்து, என்னை சுற்றியிருப்போருக்கும் கிடைத்து, என் ஊராருக்கும், என் மாவட்டத்தாருக்கும், என் மாநிலத்தாருக்கும், என் இனத்தாருக்கும், அனைத்து இனத்தாருக்கும், இந்தியாவைச் சேர்ந்தவர்களுக்கும், உலகைச் சேர்ந்த ஒவ்வொரு உயிரினத்துக்கும் சிறப்பான கல்வியும் உணவும் இருக்க இடமும் கிடைத்து அனைவரும் வெற்றி பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு இன்னைக்கு இயற்பியல் அறிஞர் சத்யேந்திரநாத் போஸ் அவரை பற்றி பார்க்க இருக்கிறோம். ஐன்ஸ்டீனுடன் இணைந்து செயல்பட்ட இயற்பியல் நிபுணரும் விஞ்ஞானத்தில் சயின்ஸில் போஷான் என்னும் புது வகை அடிப்படை துகள்கள் ஃபண்டமெண்டல் பார்ட்டிகிள்ஸை கண்டுபிடிச்சவருமான சத்யேந்திரநாத் போஸ் அவருடைய பிறந்த தினம் இன்று. ஷார்ட்டாக இவரை சுருக்கமாக சத்யன் அப்படின்னு கூப்பிடுவாங்க. இயற்பியல் அறிஞர், கொல்கத்தாவில் பிறந்தவர். தந்தை ரயில்வேல பொறியாளராக வேலை பார்க்குறாரு. படிப்பில் எல்லா வகுப்பிலும் முதல் மாணவராக திகழ்ந்தார். கணிதத்தில் மிகச்சிறந்து விளங்கினார். கொல்கத்தா பிரசிடென்சி கல்லூரியில் இளங்கலை, முதுகலை பட்டங்களை பெற்றார். அங்கு இவரது ஆசிரியர் ஜெகதீஷ் சந்திரபோஸ். ரசாயனம், புவியியல், விலங்கியல், மனித விஞ்ஞானம், உயிரின ரசாயனம், பொறியியல் ஆகிய துறைகளில் சத்யன் ஆழ்ந்த அறிவு பெற்றவர். அதாவது அந்த பிரசிடென்சி கல்லூரியில் இளங்கலை மற்றும் முதுகலை பட்டம் பெற்றிருக்கிறாரு. கணிதத்தில் முதல் மாணவராக, அதாவது மேத்தமெட்டிக்ஸ் படிச்சிருக்கிறார். அங்கு இவருக்கு ஆசிரியர் இருந்த ஜெகதீஷ் சந்திரபோஸ் அவர் ஒரு தாவரவியல் அறிஞர். ரசாயனம் கெமிஸ்ட்ரி, புவியியல் ஜியாகிரபி, விலங்கியல் சுவாலஜி, மனித விஞ்ஞானம் ஹியூமன் சயின்ஸ் மற்றும் பயோ கெமிஸ்ட்ரி, உயிரின ரசாயனம் மற்றும் பொறியியல் இன்ஜினியரிங் ஆகிய துறைகளில் சத்யேந்திரநாத் போஸ் ஆழ்ந்த ஈடுபாடு மற்றும் அறிவு பெற்றவராக இருந்தார். இசையில் ஈடுபாடு கொண்டவர். வங்காளம், சமஸ்கிருதம், ஆங்கிலம், பிரெஞ்சு, இத்தாலி, ஜெர்மன் ஆகிய 6 மொழிகளில் தேர்ச்சி பெற்றிருக்கிறார், பாஸ் ஆயிருக்கிறார்.
ஐன்ஸ்டீனோட சார்பியல் தத்துவம் அடங்கிய ஆய்வு கட்டுரையை படிப்பதற்காகவே இவர் ஜெர்மனி மொழி கற்றுக்கிறார். 1924ல் மாக்ஸ் பிளாங்க் விதி, மேக்ஸ் பிளாங்க்ஸ் லா மற்றும் ஒளித்துகள் கோட்பாடு லைட் குவாண்டம் ஹைப்போதிசிஸ் பற்றியும் கட்டுரை எழுதி ஆல்பர்ட் ஐன்ஸ்டீனுக்கு அனுப்பி வைக்கிறார். ஐன்ஸ்டீன் அதனை பாராட்டியதோடு அதை விரிவாக விளக்கி தானே ஜெர்மனி மொழியில் மொழிபெயர்த்து ஜெர்மன் இயற்பியல் வெளியீடு என்ற அமைப்புக்கு அனுப்பி வைத்தார். ஐன்ஸ்டீனோட மகத்தான நட்பை இவர் பெற்றிருக்கிறார். ஐரோப்பிய சுற்றுப்பயணம் மேற்கொண்டிருக்கிறார். அங்கு மேடம் கியூரி ஆய்வுக்கூடத்தில் இயற்பியல் ஆராய்ச்சிகள் மேற்கொள்கிறார். 1924ல் டாக்கா, வங்கதேச தலைநகர் டாக்காவில் உள்ள டாக்கா பல்கலைக்கழகத்தில் இயற்பியல் பேராசிரியர் இடத்துக்கு தகுதி வாய்ந்த ஆனால் டாக்டர் பட்டம் பெறாத இவர் ஐன்ஸ்டீன் சிபாரிசில் சேர்கிறார். ஐன்ஸ்டீனோட ரெக்கமெண்டேஷனில் ஜெர்மனிலேருந்து ரெக்கமெண்டேஷன் பண்ணுறது பாருங்க, வங்கதேசத்தில் ஒரு பல்கலைக்கழகத்தில், வங்கதேச தலைநகர் பல்கலைக்கழகத்தில் வேலைக்கு சேர்றார். அவர் ரெக்கமெண்ட் பண்ணியிருக்கார். நம்ம பக்கத்து நாடு வங்கதேசம். 30 ஆண்டுகள் அங்கே பணிபுரிகிறார். ஐன்ஸ்டீனை இவர் தன் குருவாக போற்றினார். இந்த இருவரின் ஆய்வில் போஸ் ஐன்ஸ்டீன் செறிபொருள், போஸ் ஐன்ஸ்டீன் புள்ளியியல் ஆகிய கோட்பாடுகள் வெளிவந்தன. இயற்பியல் விஞ்ஞானத்தில் இவரது ஆராய்ச்சி களங்கள் பரந்து விரிந்தவை. மேகநாத் ஷகாவுடன் இணைந்து ஈக்குவேஷன் ஆஃப் ஸ்டேட் என்னும் இயற்பியல் கோட்பாட்டு கட்டுரையை வெளியிட்டார். போசான் வளிமத்திற்கு இவரது நினைவாகவே இந்த பெயர் சூட்டப்பட்டது. தன் குரு ஐன்ஸ்டீனின் வாழ்க்கை வரலாற்றை எழுதியிருக்கிறார். 1954ல் இவருக்கு பத்ம விபூஷன் விருது வழங்கப்பட்டது. இங்கிலாந்து நாட்டின் ராயல் சொசைட்டியின் ஃபெல்லோஷிப் கௌரவமும் பெற்றார். ஏராளமான பல்கலைக்கழகங்கள் இவருக்கு டாக்டர் பட்டம் வழங்கின. சமூக சேவையிலும் ஈடுபட்டு வந்த இவர் சுபாஷ் சந்திர போஸின் நண்பர். ஜவஹர்லால் நேரு வங்காளம் வந்தபோது இவருடன் இணைந்து புகைப்படம் எடுத்துக்கொண்டார். இந்தியாவின் தலைசிறந்த அறிவியல் மேதை சத்யேந்திரநாத் போஸ் 80 வயதில் பிப்ரவரி 4, 1974 கொல்கத்தாவில் காலமானார். மாபெரும் ஒரு ஆளுமை, அறிவியல் ஆளுமை. இந்த புத்தாண்டில் மொதல் நாள் ஆங்கில புத்தாண்டு நாளில் இவரை சந்திச்சிருக்கிறோம். நன்றி, வணக்கம். அனைவரும் கல்வி பெற்று வாழ வேண்டும்.